ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிற மாடு வந்து ரெண்டாம் நியத்து ஹெச்எஃப் மாடு நல்ல கிளி கொம்புற உள்ள நல்ல பெருங்கூட்டான ஹெச்எஃப் மாடுங்க ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கரவைத்தூள் உள்ள கரவைத்திறன் உள்ள மாடுங்க நல்ல பேக் வெயிட் உள்ள நல்ல பெருங்கூட்டான மாடு நல்ல மடிச்சட்டான மாடு பாருங்கள் இன்னொரு நாலஞ்சு நாள் பிடிக்கின்றிருக்கு இன்னும் தோல் சுருக்கிறதுக்கு இன்னும் மடி வரும் ஃபுல்லாக நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டானு நல்லா பேஜ் உள்ள மா மாடுங்க மாடு பல் வந்து முளப்பல்லுங்க ஈண்ணா ரெண்டாணியத்து சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க மா நல்லா மடிகாம்போரிசிலான மாடு காம சுரப்பு நல்லா நல்லாயிருக்கு தலையத்துலேயே பதினெட்டு லெட்ரு கறந்து மாடுங்குது பாருங்க நல்லா நீட்டு போக்கான நல்ல கலர் உள்ள நல்லா வெயிட் ஷார்ட்டாக நல்ல மாடுங்க நல்ல பெருங்கூட்டான மாடு பல் வந்து முளப்பல்லுங்க நல்லா பேக் வெயிட் மாடு நல்லா நிறங்குரியா நல்ல மாடு நல்லா கிழிக்கும் புள்ள மாடுங்க இந்த மாடு பிடிச்சது நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம் நம்ம சேனல் இதனால் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க